Tamilkural TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் டாக்டர் சர்மிளா அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். அவரோடு இன்றைய அரசியல் நிகழ்வுகள் பற்றி பேசுவோம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் தோழர்.
கவர்னர் இஷ்யூ தான் பெரிய பிரச்சனையா இருக்கு தமிழகத்துல. நேற்றும் இன்றும் வந்து அவர் துணைவேந்தர்களுக்கான மாநாட்டை கூட்டியிருக்கிறாரு. மத்திய அரசாங்கத்தினுடைய பல்கலைக்கழகத்திலிருந்து சிலரும் தனியார் பல்கலைக்கழகத்திலிருந்து சில துணைவேந்தர்கள் மட்டுமே கலந்துகிட்டு இருக்காங்க. ஒரு 35 பேர் கலந்துகிட்டதா சொல்றாங்க. இந்த நேரத்துல அவர் வந்து தமிழக அரசு ஸ்டாலின் வந்து போலீஸ்காரங்களை விட்டு மிரட்டி தான் துணைவேந்தர்கள் இந்த நிகழ்ச்சியில பங்கேற்கல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உங்களுடைய பார்வை என்னதாக இருக்குதுல?
ஒரு ஃபேஸ் சேவிங் ஸ்ட்ராட்டஜி தான். குப்புற விழுந்தாலும் வீசல மண்ணொட்டல அப்படிங்கிற ஒரு கதை தான். அவருக்கு வந்து ஒரு பெரிய அவமானத்தை வந்து இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடு மீண்டும் ஒரு முறை வந்து அவருக்கு பரிசாக அளித்திருக்குது அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும்.
ஓ. ம். ம்.
எதிர்பார்த்திருக்க மாட்டாரு இப்படிப்பட்ட ஒரு மாஸ் பாய்காட் வரும் அப்படின்னு அவர் எதிர்பார்த்திருக்க மாட்டாரு. அதுவும் துணை ஜனாதிபதி வேற கூட்டு வந்து அவமானப்படுத்துற மாதிரி ஆயிடுச்சு. சோ அந்த ஒரு விரக்தியின், அந்த ஒரு இயலாமையின் வெளிப்பாடாக, அந்த ஃப்ரஸ்ட்ரேஷனுடைய வெளிப்பாடாக தான் நம்ம வந்து இதை பார்க்க வேண்டியிருக்கு.
ம்.
இதுல ரெண்டு விஷயங்க. ஒண்ணு, இவர் சொல்லக்கூடிய எல்லாத்தையும் நம்ம ஃபேஸ் வேல்யூல எடுத்துக்க முடியாது.
ம்.
ஏன்னா கடந்த காலத்திலேயே அந்த ஆளுநர் எப்படி எல்லாம் பொய் சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கறத நம்ம பார்த்திருக்கிறோம்.
ம்.
முதல் முறையாக திமுகவை சேர்ந்தவர்கள் இந்த கருப்பு கொடியை வச்சுக்கிட்டு ஒரு போராட்டம் பண்ணாங்க ஆளுநருக்கு எதிராக. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
ம்.
எந்த இடம்னு எனக்கு மறந்து போச்சு.
ஆமா, ஆமா. ம்.
அப்ப வந்து கல்லெல்லாம் தூக்கி வீசுனாங்க, என் மேல தாக்குதல் எல்லாம் நடத்துனாங்க அப்படின்னு ஒரு பொய்ய சொன்னாரு.
ஆமா, ஆமா, ஆமா.
அதுக்கப்புறம் வீடியோ ஃபுட்டேஜ பார்க்கும் பொழுதே நமக்கு தெரிஞ்சது வெறும் கருப்பு கொடியை வச்சுட்டு தான் இவங்க போராட்டம் பண்ணாங்கன்னு.
ஆமா. ம். ம்.
அதே மாதிரி ஆளுநர் மாளிகைக்கு வெளியே வந்து ஒரு நபர் வந்து ஒரு பெட்ரோல் பாம் வீசினாரு. அதுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து பில்டப் பண்ணி தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு சீரழிஞ்சு போச்சுன்னா இவங்க பண்ணாங்க அப்படிங்கிறத பார்த்தோம்.
ம்.
அந்த விஷயத்திலேயே இவர் எவ்வளவு பொய் சொன்னாரு அப்படிங்கிறத பார்த்தோம்.
ம்.
அப்புறம் சிதம்பரத்தில் தீட்சிதர்கள் குழந்தை திருமணம் நடத்துகிறார்கள் அப்படின்னு சொன்னோம்னா அப்படியெல்லாம் எதுவுமே நடக்கல அப்படின்னு பகிரங்கமா இவர் பொய் சொன்னாரு.
ம்.
சோ அதனால he is a habitual liar. தொடர்ந்து வந்து அவருக்கு சாதகமான விஷயங்களுக்கு தயங்காம பொய் சொல்லக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு நாம பாக்குறோம்.
ம்.
அப்ப இந்த விஷயத்திலையும் ஆளுநர் சொன்னதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்கு அப்படிங்கறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இது ஒரு விஷயம்.
ம்.
இன்னொரு விஷயம், இப்படி நேரடியாக மாநில அரசையும் மாண்புமிகு முதலமைச்சரையும் நோக்கி இவர் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார்னா இவர் மேல ஏன் நாம ஒரு கிரிமினல் வழக்கு பதிவு செய்யக்கூடாது?
ம்.
இப்படி அரசாங்கத்துக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் ஒரு விஷயத்தை வந்து ஒரு சீரியஸான குற்றச்சாட்டை நான் பாக்குறேங்க.
ம். ம்.
இப்படி ஒரு விஷயத்தை வந்து அவர் சொல்றாருன்னா இவர் மேல இவர் இதுக்கான ப்ரூஃப வந்து இவர் கொடுக்கணும்.
ம்.
அவர் அந்த பேசும்பொழுதே சொல்றாரு, சில பேர் வந்து எனக்கு எழுத்துப்பூர்வமா சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு வேற சொல்றாரு.
ம். ஓ.
அப்படி எழுத்துப்பூர்வமா சொன்ன அந்த ஆதாரம் இவர்கிட்ட இருக்குன்னா அதை பப்ளிக் போரம்ல பிரசன்ட் பண்ண வேண்டியது தானங்க.
ம். ம்.
இப்படி மேடையில பேசுறதை விட்டுட்டு ஆதாரத்தை தூக்கி போட வேண்டியது தானே.
இல்லைன்னா இதை வந்து கண்டிப்பாக அரசாங்கம் அவர் மீது வந்து ஒரு மீண்டும் ஒரு வழக்கு பதிவு செய்து இந்த மாதிரி பொய் சொன்னதுக்கு வந்து அவர் அக்கௌண்டபிள் ஆக்கணும். நீங்க பாட்டுக்கு மேலே ஏறி என்ன வேணா பொய் சொல்லிடலாம், யார வேணா குற்றம் சாட்டிடலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமை இருக்கக்கூடாது இல்லையா? அப்போ அரசாங்கம் இதுல கண்டிப்பாக இவர்கிட்ட வந்து இதற்கான இவர் சொன்ன விஷயங்களுக்கான எவிடன்ஸ் இருக்கா அப்படிங்கறத கேட்கணும். இல்ல அட்லீஸ்ட் சம்பந்தப்பட்ட துணை துணை வேந்தர்கள் வந்து இவர்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்றாருல, அவங்க யாரு, என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, அவங்க யார் வந்து அவங்கள மிரட்டினாங்க, இது போன்ற விஷயங்களை அரசாங்கம் விசாரிக்கணும். விசாரிச்சு இதுல உண்மை இருக்கும் பட்சத்தில் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். உண்மை இல்லாத பட்சத்தில் ஆளுநர் மீது கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு தான் நான்
இல்ல, அதுல ஜனநாயகத்துல அதுக்கு வழிமுறை இருக்குதா? ஜனாதிபதி பேர்லயும் ஆளுநர் பேர்லயும் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு சட்டம் வந்து அனுமதிக்குதா?
இல்ல, ஒரு பொய்யான குற்றச்சாட்டை யார சொன்னாலும் அவங்க ஜஸ்ட் ஒரு கான்ஸ்டிடியூஷனல் ஒரு பொசிஷன்ல இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக அவங்க மேல இப்ப அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கு போடுறாங்கல்ல, இவங்களுக்கு வேண்டவங்க அவங்களுக்கு வேண்டாதவங்க மீதெல்லாம் இடியும் ஐடியும் சிபிஐயும் வழக்கு போடுது இல்ல, வழக்கு போட்டு கோர்ட்டுக்கு இழுத்து அலக்கழிக்கிறாங்கல்ல. அப்ப அவங்களுக்கு ஒரு நியாயம், நமக்கு ஒரு நியாயமாங்க. ஒரு பொய்யான குற்றச்சாட்டு வைக்கும் போது அதை நியாயமாக சட்ட ரீதியாக இப்ப ஆளுநர் வந்து 10 மசோதாக்கள் மீது இவர் வந்து நீண்ட நாட்களா முடிவெடுக்காம அமர்ந்திருந்தார் அப்படின்னு நம்மளால கோர்ட்டுக்கு போக முடிஞ்சது இல்ல.
முடிவெடுக்கல, ஆமா.
அப்ப இது போன்ற ஒரு அவதூறுக்கும் நம்ம கோர்ட்டுக்கு போறதுல தப்பு இல்லையே.
ம் ம்
இப்ப இதே போன்ற ஒரு அவதூறை ஒரு சாதாரண குடிமகன் யாராவது வச்சிருந்தாங்கன்னா இது எவ்வளவு பெரிய விஷயமா இருக்கும்.
ம் ம்
அப்போ ஆளுநர் அப்படிங்கிற ஒரு பதவியில இருக்கிறவரு அந்த பொறுப்பை உணர்ந்து நடந்து கொள்ள வேண்டும் இல்லையா?
ம் ம்
சும்மா போற போக்குல இவர் பாட்டுக்கு ஒரு அக்யூசேஷன் சொல்லிட்டு போயிருவாரு.
ம் ம்
அதை சொல்லி இங்க இருக்கக்கூடிய அரசுக்கோ முதல்வருக்கோ ஒரு களங்கத்தை ஏற்படுத்த முயற்சி பண்ணுவாருன்னா அதை நம்ம அப்படி எளிதில் கடந்து போய்விட முடியாது இல்லையா?
ம்
அப்ப கண்டிப்பாக இதுல வந்து அரசு நடவடிக்கை எடுக்கணும்.
ம் ம்
இல்ல அட்லீஸ்ட் திமுக ஒரு கட்சி ரீதியாக அட்லீஸ்ட் இதுல வந்து அவங்க கட்சி தலைவரை நோக்கி தான் இப்படிப்பட்ட ஒரு விமர்சனம் வச்சிருக்காரு. சோ கண்டிப்பா they have to react or respond அப்படின்றதுதான் என்னுடைய கருத்து.
ம் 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 ம். இல்ல, இதுல இப்ப உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு துணைவேந்தர்களை நியமிக்கக்கூடிய அதிகாரம் முதல்வர்கிட்ட இருந்தா கூட இவருடைய அதிகாரம் முழுமையா பறிக்கப்படல. நம்முடைய கவர்னருடைய அதிகாரம் வேந்தராக அவர் தானே நீடிக்கிறாரு. அப்ப இந்த கூட்டத்தை கூட்டுறதுக்கான அதிகாரம் அவர்கிட்ட இருக்குதானே?
இல்ல, நான் சட்ட மீறல் அப்படின்னு எதுவுமே சொல்லலையே. துணைவேந்தர் மாநாடை கூட்டுறது 3 வருஷமா இதை தானே பண்ணிட்டு இருக்காரு. 2022ல இருந்து இதை தானே பண்ணிட்டு இருக்காரு.
ம் ம்
அந்த மாநாடுடைய உண்மையான நோக்கம் என்ன அப்படிங்கறத தான் நாம கேள்வி கேட்டுட்டு இருக்கோம்.
ம் ம்
இவர் சொல்றாரு கல்வியை மேம்படுத்தணும், தமிழ்நாட்டுல கல்வி வந்து சுத்தமா சீரழிஞ்சு போச்சுன்னு.
ம் ம் ம்
தேசிய அளவுல ஒன்றிய அரசு கொடுக்கக்கூடிய தகவல்கள் தரவுகள் அடிப்படையில் பாத்தீங்கன்னா பள்ளி கல்வியும் சரி, கல்லூரி படிப்புலயும் சரி, உயர்கல்வியிலையும் சரி, தமிழ்நாடு இன்னைக்கு முன்னணி மாநிலமா இருந்துட்டு இருக்குங்க.
ம் ம் ம்.
இன்னைக்கு யூபிஎஸ்சில பிரதமருடைய முதல்வருடைய நான் முதல்வன் திட்டம் மூலமாக கிட்டத்தட்ட 57 பேர்ல 50 பேர் நான் முதல்வன் திட்டம் மூலமா பயன்பெற்று இன்னைக்கு தேர்ச்சி பெற்றிருக்கிறாங்க.
நிச்சயமா. ம்
அப்ப கல்வியை வளர்ப்பதற்கு, கல்வியை வந்து மேம்படுத்துவதற்கு தொடர்ந்து இந்த அரசு முதல்வர், அதுவும் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தனிப்பட்ட கவனத்தை வந்து அடுத்த தலைமுறை மீதும் அவங்களுடைய கல்வி மீதும் செலுத்துறாரு அப்படிங்கறத நம்ம பாத்துக்கிட்டு இருக்கோம்.
அதற்கான தரவுகளும் இருக்கு. நம்ம கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோல நேஷனல் ஆவரேஜை விட அதிகமா இருக்கும். பிஹெச்டி செய்ய படிக்கக்கூடிய பெண்களுடைய எண்ணிக்கை இங்க இருந்து அதிகமாக இருக்கு. படித்த பெண்களுடைய லேபர் பார்ட்டிசிபேஷன் ரேஷியோ பாத்தீங்கன்னா நேஷனல் ஆவரேஜை விட நாம டபுள் மடங்கு இருக்கும். அப்ப இந்த தரவுகள் பொய் சொல்லுமா, ஆளுநர் பொய் சொல்றாரா அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? அப்ப இந்த மாநாட்டை கூட்ட வேண்டிய நோக்கம் என்ன? கல்வியை மேம்படுத்துறதுக்கு நீங்க என்ன பண்றீங்க? இப்ப கல்வி சீரழிஞ்சு போச்சு அப்படின்னா இங்க வந்து பள்ளி கல்வித்துறையில நீங்க என்சர்ட் கொடுக்கிற சிலபஸ தானே ஃபாலோ பண்றாங்க. என்சர்ட் சிலபஸை யாரு? ஒன்றிய அரசு தானே தீர்மானம் பண்ணுது. அவங்களோட இணைந்து தானே மாநில அரசு செயல்படுது. அப்ப சிலபஸ் சரியில்லைன்னா நம்ம யாரை கேட்கணும்? ஒன்றிய அரசு சம்பந்தப்பட்டவங்களை தான் நம்ம கேட்கணும். ஆமா, இப்ப இங்க இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள் சரியா செயல்படல, அதற்கான போதிய நிதி ஒதுக்கலைன்னா நீங்க என்ன பண்ணணும்? மாநாடுக்கு யாரை நீங்க இன்வைட் பண்ணணும்? பள்ளி கல்வித்துறை அமைச்சரோ உயர் கல்வித்துறை அமைச்சரையோ நிதி அமைச்சரையோ கூப்பிட்டு தானே இந்த குறைகளை வந்து நீங்க மாநாட்டுல பேசணும். வெறும் துணைவேந்தர்களை கூப்பிட்டு நீங்க பேசினதுனால என்ன நடக்க போகுது? என்ன கன்ஸ்ட்ரக்டிவ் ஆக்ஷன் வரக்க போகுது? அப்ப சம்பந்தப்பட்ட துறையை சேர்ந்தவர்களை நீங்க மாநாட்டுக்கு கூப்பிட்டு பாருங்க, நான் இந்த மாதிரி ஒரு ஆய்வு பண்ணியிருக்கிறேன், இந்த ஆய்வுல இந்த இந்த விஷயங்கள் வந்திருக்கு அப்படின்னு ஒரு காம்ப்ரிஹென்சிவான ஒரு ஆய்வறிக்கையை நீங்க தயார் பண்ணி இதை கொடுத்து இது மூலமா இந்தந்த லூப் ஹோல்ஸ இந்தந்த விஷயங்கள்ல வந்து பின்தங்கி இருக்கிறோம், இதெல்லாம் மேம்படுத்துங்க, இதற்கான போதிய நிதியை ஒதுக்குங்க, இதை நடைமுறைப்படுத்துங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா ஆக்கப்பூர்வமான ஒரு விஷயத்தை செய்யறீங்க, அதற்காக ஒரு மாநாடு கூட்டுறீங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இதை எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாரு. 3 வருஷமா என்ன பண்றாரு? மாநாடு கூப்பிடுறாரு. வலதுசாரி சிந்தனை கொண்ட ஜோஹோ ஸ்ரீதர் வேம்பு போன்றவர்களை சிறப்பு விருந்தினரா கூப்பிட்டு தேசிய கல்விக் கொள்கை தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு நல்லது தெரியுமா, ஆனா இவங்க நடைமுறைப்படுத்த மாட்டேங்கிறாங்க. மும்மொழி கொள்கை தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு நல்லது தெரியுமா, அதை இவங்க நடைமுறைப்படுத்த மாட்டேங்கிறாங்க. சமஸ்கிருதம் எவ்வளவு உயர்ந்த மொழி தெரியுமா, நம்ம ரிஷிகள் முனிவர்கள் எல்லாம் கண்டுபிடிச்ச மொழி அது, அதை இவங்க நடைமுறைப்படுத்த மாட்டேங்கிறாங்கன்னு மாநில அரசு மேல இவருக்கு இருக்கக்கூடிய காழ்ப்புணர்ச்சியும் வன்மையும் வாந்தி எடுக்கிறதுக்கு தான் இவர் மாநாடு நடத்துறாரு அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா தெரியுது. கன்ஸ்ட்ரக்டிவா இவர் கல்வியுடைய முன்னேற்றத்துக்கோ இல்ல கல்வியை மேம்படுத்துவதற்கோ இவர் ஆளுநரா வந்ததுக்கு அப்புறம் என்னங்க பண்ணிருக்கிறாரு? 12 பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர்கள் இல்ல, அதை அப்பாயிண்ட் பண்றதுக்கான முயற்சிகளை இவர் எடுத்திருக்கிறாரா? சர்ச் கமிட்டியில இவர் சொல்லக்கூடியவரை மெம்பரா சேர்க்கணும் அப்படிங்கறதுக்காக பிடிவாதம் முடிச்சு சர்ச் கமிட்டியை ஃபார்ம் பண்ணாம நிறுத்தி வச்சவர் தானங்க இவரு. பல பல்கலைக்கழகங்கள்ல பட்டமளிப்பு விழாவே நடக்கல, மாணவர்களோட PhD ஸ்டூடெண்ட்ஸோட தீசிஸ் எல்லாம் அப்படியே நிக்குதுங்க. அதற்கெல்லாம் அதெல்லாம் வந்து ஸ்பீட் அப் பண்ணணும், அதெல்லாம் நெறிமுறைப்படுத்தணுங்கிறதுக்கு இவர் என்ன முயற்சி எடுத்திருக்கிறாரு? சும்மா மேடை மேடையா ஏறி இவங்க எல்லாரும் கூட்டி வச்சுக்கிட்டு இவருக்கு சார்ந்த வலதுசாரி சிந்தனை கருத்துக்களை ப்ராபகேட் பண்றதுல தானே இவர் வந்து ஆர்வம் காட்டியிருக்கிறாரு. அப்ப உண்மையிலே துணைவேந்தர்கள் நினைச்சிருக்கலாம், இது தேவையில்லை, 2 வருஷமா போனோம் ஒன்னும் நடக்கல, சும்மா வேஸ்ட் ஆஃப் டைம் நினைச்சிட்டு அவங்க ஒட்டுமொத்தமா சேர்ந்து பாய்காட் பண்ணி இருந்திருக்கலாம் இல்லையா? இரண்டாவது, எங்களுக்கு முடிவெடுக்கக்கூடிய உரிமை இருக்கு அப்படின்னு துணைவேந்தர்கள் நினைச்சிருக்கலாம்.
இன்னைக்கு வந்து இது தேவையா இல்லையா அப்படிங்கிற இந்த மாநாடு அட்டென்ட் பண்ணணுமா இல்லையா அப்படிங்கிற முடிவை எங்களால சுயமா சிந்திச்சு எடுக்க முடியும். இது வந்து நேரடியாக இது இந்த மாநாட்டுல அரசியல் இல்ல அப்படின்னு ஆளுநர் தரப்புல அறிக்கை விட்டாலும் இதுல அரசியல் இருக்குன்னு நமக்கு ரொம்ப தெளிவா தெரியுதுங்க.
ம். ம். இருக்கு. ம். ம். ம்.
ஆமா, இதை நீங்க வந்து இந்த உச்ச நீதிமன்றம் ஆளுநருடைய அசன்டே இல்லாம அந்த பில்ஸ வந்து பாஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா முதலமைச்சர் அவர்கள் ஒரு துணைவேந்தர்கள் மாநாட்டை கூப்பிட்டு அவர் ரொம்ப தெளிவா சொல்றாரு, பள்ளி கல்வி கல்லூரி கல்வி அப்படிங்கறது அரசியலுக்கு அப்பாற்பட்டு இருக்கணும், நீங்க அகடமிக் எக்ஸலன்ஸ்ல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, குழந்தைகளுக்கு தேவையான பகுத்தறிவு சம்பந்தப்பட்ட சயின்டிபிக் டெம்பரை வளர்க்கக்கூடிய கருத்துக்களை, நல்ல கருத்துக்களை, நல்ல பண்புகளை மாணவர்களுக்கு கடத்துங்க, அதுதான் உங்களுடைய கடமை, இதுல அரசியல் சேர்க்காதீங்க, அரசியல் சாயம் பூசாதீங்கன்னு ரொம்ப தெளிவா சொல்றாருங்க முதல்வர்.
ம். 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 நிச்சயம்.
அந்த தெளிவு ஆளுநருக்கு இருக்குதா? அவர் அப்படி பேசுறாரா? மேடையில ஏறி ஜெய் ஸ்ரீராம் சொல்லி அங்க இருக்கக்கூடிய மாணவர்களை ஜெய் ஸ்ரீராம் சொல்ல வைக்கிறாரு.
ம். ம்.
அப்போ உண்மையான நோக்கம் என்ன அப்படிங்கறது நமக்கு தெளிவா தெரியுதுல்ல. நீங்க ஜெகதீப் தாங்கர், துணை ஜனாதிபதி ஜெகதீப் தாங்கரை நேர்ல போய் சந்திச்சு அவரை சீஃப் கெஸ்டா நீங்க கூப்பிடுறீங்கனாலே உங்களுடைய அரசியல் நோக்கம் இதுல ரொம்ப தெளிவா தெரிஞ்சிருச்சு.
ம்.
யார் ஜெகதீப் தாங்கர்?
நிச்சயமா.
சுப்ரீம் கோர்ட் ஆளுநருக்கு எதிராக கொடுத்த தீர்ப்பை கடுமையாக விமர்சனம் செய்தவர்.
ம். ம்.
எந்த எக்ஸ்டென்ட்டுக்கு போறாருன்னா 142 விதியை வந்து நீங்க பயன்படுத்தினது இங்க ஜனநாயகத்துக்கு எதிராக நீங்க வந்து அணு ஆயுதம் பயன்படுத்த சமம் அப்படின்னு நியூக்ளியர் வெப்பன் மாதிரி யூஸ் பண்றீங்க அப்படின்னு கடுமையான குற்றச்சாட்டை சுப்ரீம் கோர்ட்டை நோக்கியும் நீதிபதிகளை நோக்கியும் வைக்கிறாரு.
ஆமாமா. ஆமா. ம். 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 ம்.
சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுது? கான்ஸ்டிடியூஷன் பிரகாரம் நீங்க நடக்கணும், கான்ஸ்டிடியூஷன் பிரகாரம் ஆளுநர் வந்து சட்டப்பேரவைக்கு உட்பட்டு தான் நடக்கணும், குடியரசுத் தலைவர் பார்லிமெண்ட்க்கு உட்பட்டு தான் நடக்கணும் அப்படிங்கறது தான் கான்ஸ்டிடியூஷன் சொல்லுது.
ம். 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 ம்.
இன்னைக்கு நீங்க கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கக்கூடிய 142 விதியே நீங்க தப்பு அப்படின்னு நீங்க விமர்சனம் பண்றீங்க.
ம். ம்.
அப்படிப்பட்டவரை நீங்க சீஃப் கெஸ்டா கூப்பிடுறீங்க அப்படின்னா உங்களுடைய உள்நோக்கம், அரசியல் உள்நோக்கம் ரொம்ப தெளிவா தெரியுது இல்ல?
ம். ம். ம்.
அப்ப இது தெரிஞ்சதுனாலதான் இந்த அரசியல்ல நம்ம வந்து பகடைக்காயாய் பயன்படுத்தப்படுவோம் அப்படிங்கிறது தெரிஞ்சதுனால துணைவேந்தர்கள் இதை வந்து பாய்காட் பண்ணிருக்கலாம் இல்லையா?
ம். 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 நிச்சயமா.
இவ்வளவு காரணங்கள் இருக்கு. அதனால ஆளுநர் சொல்லக்கூடிய உருட்டுனாங்க மிரட்டினாங்க அப்படிங்கறதெல்லாம் வந்து நம்ம அட் ஃபேஸ் வேல்யூ அவர் சொல்லக்கூடிய எந்த விஷயமே எடுத்துக்க முடியாது.
ம். ம். ம்.
ஏன்னா ஹீஸ் அ ஹேபிச்சுவல் லாயர்.
ம். ம். இல்ல, இந்த துணை ஜனாதிபதிகளுடைய விஷயம் பேசும்போது பல அமைச்சர்களுமே இதை வந்து ரொம்ப கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. பாராளுமன்றத்தையும் சட்டமன்றத்தையும் கலைச்சிட்டு போயிடலாம், உச்ச நீதிமன்றம் எப்படி முடிவெடுக்கணும்னா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிசிகாந்த் துபே அப்படிங்கிற அமைச்சர் சொல்லியிருக்கிறாரு. இதை எப்படி பாக்குறீங்க? மத்திய அரசு நேரடியாக சொல்லாம இவங்களை எல்லாம் வச்சு இந்த மாதிரியான வேலைகளை செய்துன்னு பாக்குறீங்களா எப்படி?
பாஜகவுடைய மாடஸ் ஆப்பரண்டியே அப்படிதாங்க.
ம். ம்.
அவங்க வந்து அவங்களுடைய கையால் யாராவது விட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து கிரவுண்ட்ல வாட்டர் எப்படி இருக்கு, இல்ல கிரவுண்ட்ல வந்து இது எப்படி இந்த கருத்து வந்து ரிசீவ் ஆகுது அப்படிங்கறத ஆழம் பார்ப்பாங்க இவங்க.
ஓ. ஓ!
ஓகே, நிஷிகாந்த் தூபே பேசுறதெல்லாம் அப்படிதான்.
சரி, சரி, சரி.
நிஷிகாந்த் தூபே பேசுனதை வந்து ஆழம் பார்த்தாங்க.
ம், ம்.
ஆனா அதுக்கு கடுமையான எதிர்ப்பு கிளம்பினப்புறம் என்ன சொன்னாங்க, இது அவருடைய சொந்த கருத்து, இதற்கும் கட்சிக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம், ம். சொந்த கருத்து. ஆமா. சம்மந்தம் இல்ல.
இதத்தாங்க அவங்க இத வந்து எல்லா விஷயத்திலையும் அவங்க அதை தானே பண்றாங்க. இவங்க ஒரு கருத்தை சமூகத்தில் விதைக்க முயற்சி செய்வார்கள்.
அதுல ரொம்ப ஆமா.
அது நல்ல அதுக்கான ரிசப்ஷன் இருக்குன்னு பாத்தீங்கன்னா உடனே எல்லா அவங்களோட சோசியல் மீடியா ஹேண்டில்ஸ், மத்த அமைச்சர்கள் எல்லாரும் அதே கருத்தை பேசுவாங்க.
ம். ம், ம்.
அதற்கான சரியா ரெஸ்பான்ஸ் இல்ல, நம்ம சைடு வீக்கா இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா உடனே தனிப்பட்ட கருத்துன்னு சொல்லி ஜகா வாங்கிடுவாங்க.
ம், ம். ம்.
இது வழக்கமா பண்ணக்கூடிய விஷயம்தான்.
ம். ம், ம், ம். இல்ல, இன்னைக்கு நம்முடைய தமிழ்நாடு உயர்கல்வித்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, மோடி அரசு வந்தபோது வந்து அரசியல்வாதிகளை வந்து ஆளுநர்களாக நியமிக்க கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா ஆளுநர்களை வச்சு அரசியல் பண்ணக்கூடிய வேலையை வந்து நரேந்திர மோடி அரசு செய்யுது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வந்து அவர் வச்சிருக்கிறாரு. அதை எப்படி நம்ம பாக்குறது? அவருடைய உயர்கல்வித்துறை அமைச்சர். ம்.
நியாயமான குற்றச்சாட்டு தானே. ஆளுநர் அப்படிங்கிறவர் வந்து அரசியலுக்கு அப்பாற்பட்ட ஒரு பதவி தானே.
ம், ம்.
ஆளுநரும் சரி குடியரசுத் தலைவரும் அரசியலுக்கு அப்பாற்பட்ட ஒரு பதவி தானே.
ம், ம்.
ஆனா அந்த பதவியோட மாண்பை என்னைக்காவது இந்த ஆளுநர் வந்து காப்பாத்தி இருக்கிறாரா?
ம், ம்.
ஒன்றிய அரசாங்கத்துடைய ஒரு ஏவுகணை மாதிரி தானே இங்க செயல்பட்டு இருக்கிறாரு.
ம், ம்.
ஒன்றிய அரசுடைய கருத்தியல தான் அவர் மேடை மேடையா பேசுறாரு.
ம், ம்.
அந்த கட்சியுடைய கருத்தியல், RSS கருத்தியல தான் ஒவ்வொரு மேடையிலையும் அவர் பேசுறாரு.
ம், ம்.
ஒன்றிய அரசுடைய சித்தாந்தங்களை தான் இங்க திணிக்க முயற்சி பண்றாரு.
ம், ம்.
தமிழ்நாடு அதுல இருந்து முற்றிலும் வேறுபட்ட ஒரு மாநிலம் அப்படிங்கறத அவரால் அக்செப்டே பண்ணிக்க முடியல.
ம், ம். ஓ! ம்.
நீயா நானா பாத்துரலாம், ஒத்தைக்கு ஒத்த வாடா அப்படிங்கிற ரேஞ்சில தானேங்க இருக்கு அவருடைய எல்லா நடவடிக்கையுமே அப்படித்தானே இருக்கு.
அதான், அதான், அதான். அதான், அதான். அதான்.
நீயா நானான்னு பாத்திருவோம் அப்படிங்கிற ஒரு விதண்டாவாதம், ஒரு வெட்டி வீராப்ப தானே அவர் என்னைக்குமே வந்து கையில ஆயுதமா எடுக்கிறாரு.
ம்.
இன்னைக்கும் அப்படிதான் எடுத்து அசிங்கப்பட்டிருக்கிறாரு.
ம், ம்.
உண்மையிலேயே அவருக்கு தந்தை பெரியார் அவர்கள் ரொம்ப அழகா சொன்னாரு, மானமும் அறிவும் மனிதர்க்கு அழகு அப்படின்னு சொன்னாரு.
ம். ம், ம், ம்.
இந்த ஆளுக்கு மானமும் இல்ல அறிவும் இல்ல அப்படிங்கிறது தொடர்ந்து இவர் செய்யக்கூடிய விஷயங்கள்ல இருந்து நமக்கு தெரியுது. உண்மையிலேயே சுயமரியாதை இருக்கக்கூடியவர், குறைந்தபட்ச அறிவு இருக்கக்கூடியவர், சுப்ரீம் கோர்ட் இவருக்கு எதிராக ஒரு தீர்ப்பு கொடுத்து அந்த தீர்ப்புல நீங்க சட்ட விரோதமா நடந்திருக்கீங்க, அன்கான்ஸ்டிடியூஷனலா நடந்திருக்கீங்க, மேலிஃபைட் இன்டென்ஷனோட நீங்க செயல்பட்டிருக்கீங்க அப்படிங்கிற சீரியஸான குற்றச்சாட்டுகளை வச்சுட்டு இறுதியில தீர்ப்புல என்ன சொல்றாங்கன்னா, புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னதை கோட் பண்ணி சொல்றாங்க, அரசியல் அமைப்பு சட்டம் நல்லதுதான், ஆனா யார் கையில போய் மாட்டுதுங்கிறத பொறுத்துதான் அதனுடைய வெளிப்பாடு இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
ம், ம். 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 ம், ம். ம்.
அப்போ நீங்க எப்படி அரசியலமைப்பு சட்டத்தை சீரழிக்கிறீங்க அப்படிங்கறதையும் சுப்ரீம் கோர்ட் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கு.
ம், ம்.
அது மட்டும் இல்லாம இந்த தீர்ப்பை ஒரு காப்பி எல்லா மாநிலத்திலும் இருக்கக்கூடிய ஆளுநர்களுக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம், ம்.
அதனுடைய அர்த்தம் என்ன?
ம்.
பாஜக ஆளாத மாநிலங்களில் இருக்கக்கூடிய ஆளுநர்கள் இந்த தீர்ப்பை படிச்சாவது இனிமேலாவது அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு அந்த மாண்பை காப்பாத்தி அந்த நெறிமுறைகளை காப்பாத்தி நடந்துக்கங்க அப்படின்னு சொல்லாம சொல்லுது சுப்ரீம் கோர்ட்.
ஆமாமா. ம், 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 ம்.
எவ்வளவு தூரம் அசிங்கப்படுத்தியும் அவமானப்படுத்தியும் இந்த மனுஷன் வந்து தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணாம இன்னமும் இங்க ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான், நானும் இங்க இருக்கேன் பாருங்க அப்படின்னு காட்ட முயற்சி பண்றாருன்னா இவர் எந்த அளவுக்கு, நான் சொன்னேன் இல்லையா, தந்தை பெரியார் சொன்ன இந்த மானம் அறிவு இந்த ரெண்டு விஷயமும் இல்லாத ஒரு மனுஷன் நமக்கு தெரியுது. இப்படி மீண்டும் ஒரு முறை தமிழக மக்கள் எல்லாரும் சேர்ந்து அவர் அசிங்கப்படுத்திக்கிறாங்க, அவமானப்படுத்திருக்கிறாங்க அப்படிங்கும் பொழுது இனிமேலாவது கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கக்கூடிய மனிதராக இருந்தால் அவர் தன்னுடைய பொட்டி படுக்கையெல்லாம் தூக்கிட்டு நேரா தன்னுடைய சொந்த ஊருக்கு போவாரு. அது பண்ணாம இருந்தாருன்னா அப்ப நமக்கு தெரியும் தொடர்ந்து இது போன்ற விஷயங்களை வந்து இவர் இன்னும் கையில எடுப்பாரு அப்படிங்கிறது ஒரு விதத்துல நல்லதுதான். ஏன்னா ஆளுநர் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும் பொழுதுதான் தொடர்ந்து திராவிட சித்தாந்தங்களை, திராவிட கருத்துக்களை நம்மளால மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியுது.
சேர்க்க முடியும்.
மக்களுக்கும் தெரியுது தாங்கள் நினைச்சது நடக்கணும்னா அதற்கு சங்கிகள் எந்த எல்லைக்கும் செல்வார்கள் அப்படிங்கிறதுக்கு ஆளுநர் ஒரு உதாரணம். ஆளுநரே இப்படி பண்றாருன்னா மோடியும் அமித்ஷாவும் எவ்வளவு பண்ணுவாங்க அப்படிங்கறத மக்கள் சிந்தித்து பார்க்கறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா இது இருக்கு. இப்ப வந்தா 2026ல நாங்க ஜெயிச்சா கூட்டணி ஆட்சின்னு வேற அமித்ஷா சொல்லிட்டாரு. அதை நேரடியாக எடப்பாடி அவர்களால் மறுக்க முடியவில்லை. இவங்க வந்து ஆட்சியில தப்பி தவறி ஏதாவது ஜெயிச்சிட்டாங்கன்னா, இவங்க வந்து உட்கார்ந்தாங்கன்னா இது எப்படி ஒரு வலதுசாரி சிந்தனை கொண்ட ஒரு ஆட்சியாக மாறும், தமிழ்நாடு எப்படி ஒரு 20-30 வருஷத்தை பின்னோக்கி இழுக்கப்படும் அப்படிங்கறத மக்கள் உணர்றதுக்கு ஆளுநர் ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிளா இருக்காரு. அதனால தொடரட்டும், இவர் இங்க இருந்தா தமிழ்நாட்டுக்கு நல்லதுதான்.
இல்ல, இப்போ மத்திய அரசாங்கம் குறிப்பா வந்து மோடி அரசாங்கம் பதவியேற்ற பிறகு தொடர்ச்சியா இந்த 10 ஆண்டுகளாகவே இடி, அப்புறம் வந்து நம்முடைய தேர்தல் கமிஷன், நீதி அமைப்புகள், இதெல்லாமே சுயாதீனமாக இயங்கக்கூடிய எல்லா அமைப்புகளையுமே கையில வச்சுக்கிட்டு அவங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய மாநிலங்கள் இல்லைன்னா எதிர்கட்சிகளை வந்து மிகப்பெரிய நெருக்கடிக்கு உள்ளாக்குறாங்க அவங்களுடைய ஆதாயத்துக்காக. அந்த வரிசையில வந்து கவர்னர்களை இப்ப வச்சிருக்காங்களா அப்படி உங்களுக்கு தோணுதா?
ஆமாமா, எல்லாம் இந்த கவர்னர்ஸ் எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களில் கவர்னர்ஸ் வந்து ஒன்றிய அரசோட ஒரு வெப்பனா, ஒரு ஆயுதமா தாங்க செயல்படுறாங்க. இதுல எந்த மாற்று கருத்துமே இல்ல. எல்லா மாநிலங்களையும் எடுத்துக்கோங்களேன், கேரளால ஆரிஃப் முகமது கான் எடுத்துக்கோங்க, இதே ஜெகதீப் தாங்கர் வந்து வெஸ்ட் பெங்கால்ல எவ்வளவு பிரச்சனை பண்ணாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம். எல்லா மாநிலங்களும் இன்னைக்கு கோர்ட்டுக்கு போறாங்க. ஒரு பக்கம் பஞ்சாப் கோர்ட்டுக்கு போகுது, வெஸ்ட் பெங்கால் கோர்ட்டுக்கு போகுது, கேரளா கோர்ட்டுக்கு போகுது, தமிழ்நாடு கோர்ட்டுக்கு போகுது. டெல்லியில எவ்வளவு பண்ணாங்க, லெப்டினன்ட் கவர்னர் எல்லா உரிமைகளையும் தூக்கி லெப்டினன்ட் கவர்னர் கையில கொடுக்கலையா? சுப்ரீம் கோர்ட்டோட தீர்ப்பையும் மீறி ஒரு ஸ்பெஷல் ஆர்டினன்ஸ் பாஸ் பண்ணி இவங்க பண்ணலையா? அத ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இன்னைக்கு வந்து எலெக்ஷன் பேருக்கு எலெக்ஷன் நடந்திருக்கு, அவ்வளவுதான். இன்னைக்கு ஒமர் அப்துல்லாக்கு என்ன மதிப்பு கொடுக்குறாங்க அவங்க? ஒரு review meeting, Pahalgam terrorist attack அப்புறம் ஒரு ரிவ்யூ மீட்டிங் நடத்துறாங்க, பாதுகாப்பு ரிவ்யூ மீட்டிங் நடத்துறாங்க. மாநிலத்துடைய முதல்வருங்க ஒமர் அப்துல்லா, அவரை கூப்பிடாம நீங்க ஒரு ரிவ்யூ மீட்டிங் நடத்துறீங்கன்னா நீங்க எந்த அளவுக்கு மாநில அரசை மதிக்கிறீங்க அப்படிங்கிறது நமக்கு இதுல இருந்து தெரியுது இல்ல?
நிச்சயமா.
அப்ப நான் நினைச்சதை தான் நான் செய்வேன், நான் இப்படித்தான் இருப்பேன், நீங்க தான் எங்களுக்கு வளைஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கறது வந்து ஒரு ஜனநாயக நாட்டுல அது நடைமுறை. இன்னைக்கு இவர்களுடைய இப்படிப்பட்ட ஒரு ஒருதலை பட்சமான ஒரு போக்கு தான் இவங்களுடைய இப்படிப்பட்ட ஒரு பாசிச போக்கு தான் நம்மள வந்து இன்னைக்கு மேலும் மாநில உரிமைகளை பேச வேண்டிய ஒரு கட்டத்துக்கு நம்மள நகர்த்தி இருக்குல்ல.
ம். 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 நிச்சயமா.
இன்னைக்கு நாம பேசணும் இல்லையா, மாநில உரிமைகளை தொடர்ந்து பேச வேண்டிய ஒரு கட்டத்துக்கு நம்மளை வந்து இவங்க நகர்த்திருக்காங்க அப்படிங்கறது இவங்களுடைய ஆக்ஷன்ஸ் தானே. It determines the reactions.
ஆமா, ஆமா. ஆமா, ஆமா.
அப்ப அதுல எந்த சந்தேகமும் இல்ல. எப்படி இடி, ஐடி, தேர்தல் கமிஷன், சில நேரங்கள்ல சுப்ரீம் கோர்ட் எல்லாத்தையும் இவங்க கைக்குள்ள வச்சிருக்கிறாங்களோ அந்த மாதிரிதான் ஆளுநர்களும்.
ம். ஆமாம், ஆமாம். ம். Okay madam. இவரு கவர்னர் வந்து நீங்க சொன்ன மாதிரி பெட்டி படுக்கை எடுத்துட்டு கிளம்புவாரா, இல்லைன்னா அடுத்தடுத்த நிகழ்வுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்ப்போம். உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு இந்த பேட்டியை அளித்ததற்காக மனமார்ந்த நன்றி.
Thank you sir.